அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளரிடம் ரூபா 3 கோடி லஞ்சம் பெற்ற எழுவர் கைது. சுகாதார அவசர நிலையை அறிவித்துள்ளது உலக சுகாதார அமைப்பு. ஐக்கிய தேசிய கட்சி தமிழர்களை அழித்ததே அதிகம், இன்று வரைக்கும் ஏமாற்றும் ரணில். நாட்டில் அரசியல் கட்சிகள் நீர்த்து போயுள்ளன, விஜயதாச சாடல். நாமல் வேண்டாம் என மக்கள் கோரவில்லை, இப்படி கோருகின்றது ரணில் தரப்பு. ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டு அச்சிடல் தொடர்பில் வெளியான தகவல். பறிக்கப்பட்ட அமைச்சு பதவிகள் வெளியான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல். பிரதமரை பதவி நீக்கம், தாய்லாந்து நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்கவுக்கு எக்ஸத் லங்கா பொதுஜன கட்சியின் உறுப்புரிமையை வழங்குவதற்கு 3 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றனர் என கூறப்படும் எழுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளினால் ராஜகிரியவில் இன்று நடத்திய சுற்றி வளைப்பின் போது அவர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். தமது கட்சியில் ஜனாதிபதி வேட்பாளருக்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதற்காக 3 கோடி ரூபாய் லஞ்சம் கோரியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலேயே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் கட்சி செயலாளரும் உள்ளடங்குகின்றார். உலக சுகாதார அமைப்பு ஆப்பிரிக்காவில் உள்ள எம்போக்ஸ் வைரஸ் நோயின் புதிய மாறுபாட்டின் காரணமாக சுகாதார அவசர நிலை அறிவித்துள்ளது. இது அதன் மிக உயர்ந்த எச்சரிக்கை நிலை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 13 ஆப்பிரிக்க நாடுகளில் எம்போக்ஸ் வைரஸ் நோய் பரவல் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதன் புதிய வடிவம் மிக வேகமாக பரவி வருவதாகவும் உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் இது இரண்டாவது முறையாக இந்த நோய்க்கான எச்சரிக்கை அமைப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ் ஜனாதிபதி வேட்பாளர் நியமனம் தமிழ் மக்களின் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கான எண்ணத்தை மாற்றி தோல்வியடைந்த ரணில் விக்ரமசிங்கவை வெல்ல வைக்கும் முயற்சியாக அமைவதாக மக்கள் விடுதலை முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் குற்றஞ்சாட்டினார். தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். தமிழ் மக்களின் எதிர்பார்த்த கோரிக்கை அவரூடாக பிரதிபலிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த உருவாக்கத்தின் பின்னணியில் சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள் பலர் பங்காற்றிய நிலையில் அவர்களுடன் இணைந்து பொது கட்டமைப்பில் கையொப்பமிட்ட தமிழரசியல் கட்சிகள் ஜனாதிபதியிடம் ஓடிச் சென்று பேசி நிகழ்வு கடந்த வாரம் இடம்பெற்றது. தமிழ் பொது வேட்பாளரை ஒருவரை நியமித்த நோக்கத்தை தாண்டி அதன் கட்டமைப்பை சிதைத்து தற்போதைய ஜனாதிபதியையும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்ததன் மூலம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் வரலாற்றில் தமிழ் மக்களை அழித்த வரலாறுகளே அதிகமாக காணப்படுகின்ற நிலையில் தமிழ் கட்சிகளுடன் ரணிலுடன் பேசுவது தமிழ் மக்களை ஏமாற்றும் ஒரு செயலாகும் என்றார்.
நாட்டில் அரசியல் கட்சிகள் இன்று நீர்த்து போயுள்ளதாக முன்னாள் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டின் வலுவான அரசியல் கட்சியாக ஒரு காலத்தில் காணப்பட்ட ஐக்கிய தேசிய கட்சியினால் ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்பாளர் ஒருவரை நிறுத்த முடியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த கட்சியின் தலைவருக்கு தேர்தலில் போட்டியிட ஒரு கட்சி கிடைக்கவில்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மறுபுறத்தில் 69 லட்சம் வாக்குகளை பெற்றுக்கொண்ட மொட்டு கட்சியினால் வேட்பாளர் ஒருவரை தேடிக்கொள்ள முடியாது திண்டாடி இறுதியில் ஒரு வேட்பாளரை கண்டுபிடித்துள்ளது. இதன் மூலம் ஒரு விடயம் தெளிவாகின்றது எனவும் நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் 225 பேரில் 25 பேர் கூட அடுத்த தேர்தலில் நாடாளுமன்றம் செல்ல மாட்டார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்த 92 உறுப்பினர்களும் கூட்டாக இணைந்து 10,000 வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியாது என விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் உறுப்பினர்களின் ஆதரவினால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு கிடைக்கவிருந்த வாக்குகளும் கிடைக்காது என சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜபக்சக்கள் வேண்டாம் என கோரியே மக்கள் போராட்டம் வெடித்தது. மாறாக போராட்டக்காரர்கள் நாமல் ராஜபக்சவை கோரவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் பி. ஹரிஷன் தெரிவித்தார். ராஜபக்ச குடும்பத்துக்கு இந்நாட்டில் மீண்டும் இடமில்லை என்ற முடிவுக்கு மக்கள் வந்துவிட்டனர். எனவே நாமல் ராஜபக்சவால் வெற்றி பெற முடியாது. 17ஆம் தேதி முதல் ஜனாதிபதியின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கை ஆரம்பமாகும். மக்கள் அணிதிரளும் போது ரணிலுக்கான பலம் தெரியவரும். சம்பிக்க ரணவக்க, ஹக்கி மற்றும் ரிசார்ட் போன்றவர்கள் கடந்த முறையும் சஜித்துடன் இருந்தனர். ஆனால் சஜித் தோற்றார். இம்முறையும் பிரதமர் பதவியை வழங்குவேன் என ஆசை காட்டி சம்பிக்கவின் ஆதரவை பெறுவதற்கு சஜித் முற்படலாம். இவ்வாறு மூவருக்கு பிரதமர் பதவி தொடர்பான உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது என்றார். ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டு எவ்வாறு அச்சிடப்படும் என்பது குறித்து அச்சகமா அதிபர் கங்காணி லேனகே தகவல் வெளியிட்டுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலை போட்டியிடும் நோக்கில் 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி வேட்பாளர்கள் எண்ணிக்கை முன்னொரு போதும் இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வாக்குச்சீட்டின் உயரம் சுமார் 27 அங்குலமாக காணப்படும் என தெரிவித்துள்ளார். ஒரே வாக்குச்சீட்டில் மேலிருந்து கீழாக வாக்காளர்களின் பெயர்களும் அவர்களின் லட்சணைகளும் அச்சிடப்பட முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறெனினும் ஒரே வாக்குச்சீட்டாக அச்சிடுவதா அல்லது இரண்டு வாக்குச்சீட்டாக அச்சிடுவதா என்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழு வழங்கும் அறிவுரைகளுக்கு அமைய வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்படும் என கங்காணி லியோனுகே கூறியுள்ளார். கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களில் சிலர் சில வேளைகளில் வேட்புமனு தாக்கல் செய்ய மாட்டார்கள் எனவும் சிலரது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படலாம் எனவும் இதன்படி வேட்பாளர் எண்ணிக்கை அடிப்படையில் வாக்குச்சீட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். 35 வேட்பாளர்கள் போட்டியிட்டால் ஒரே வாக்குச்சீட்டில் மேலிருந்து கீழாக வேட்பாளர்களின் பெயர் மற்றும் சின்னங்களை அச்சிடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் 3 அமைச்சு பதவிகளை கொண்டு வந்து அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தல் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அறிவுறுத்தலின் பேரில் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி சுற்றுலா மற்றும் காணி விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகாரம், தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய அமைச்சு பதவிகள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்களான மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் முன்னர் இந்த அமைச்சு பதவிகளை வகித்து வந்த நிலையில் அவர்களின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை பறிக்கப்பட்டமையால் அமைச்சு பதவிகளில் வெற்றிடங்கள் ஏற்பட்டன. இதன்படி இந்த அமைச்சு பதவிகளை தங்களது பொறுப்பின் கீழ் கொண்டு வந்து ஜனாதிபதி வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். மனுச நாணயக்காரவின் வெற்றிடமான நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு பந்துலலால் பண்டாரிகொடவின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் காலி மாவட்ட விருப்பு பட்டியலில் மனுச நாணயக்கார இரண்டாவது இடத்தை பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியிருந்தார். இந்த நிலையில் அவர் பதவி விலகியுள்ளதால் விருப்பு பட்டியல் மூன்றாம் இடத்தை பெற்றது. பந்துலலால் பண்டாரிகொடவுக்கு பதவி வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்பு விதிகளை மீறியதற்காக தாய்லாந்து பிரதமர் ஸ்ரெத்தா தவிசினை பதவியிலிருந்து நீக்கி அந்த நாட்டு அரசியல் சாசன நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு நீதிமன்ற ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்ட ஒருவரை அமைச்சராக ஸ்ரெத்தா தவிசின் நியமித்ததால் அவருக்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. இந்த நிலையில் ஸ்ரெத்தா தவிசின் நடவடிக்கைகள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டதாக இல்லை எனவும் அவர் குற்ற பின்னணி கொண்டவரை அமைச்சராக தேர்வு செய்து விதிகளை மீறிவிட்டார் எனவும் கூறி அவரை தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.